மனைவியோட தவறான உறவால கணவர் பரிதாபமா உயிரிழந்த சம்பவம். வாகனங்கள் செல்லும் பரபரப்பான சாலையில மனைவி போட்ட பிளான் படி ஆண் நண்பர் கணவரை படுகொலை செய்த சம்பவம். நாட்டாமை பட பாணியில உயிரிழந்தவருடைய மூன்று வயது சிறுமி கொடுத்த வாக்குமூலம். அதிரடியாய் கைது செய்யப்பட்ட மனைவி மற்றும் அவங்களுடைய ஆண் நண்பர். vellore மாவட்டம் Kuppampalayam பகுதியை சேர்ந்தவர் முப்பத்தி ஆறு வயதான பாரத். இவரு கேட்டரிங் முடிச்சுட்டு சென்னையில இருக்கக்கூடிய தனியார் ஹோட்டல்ல ஷெஃபா வேலை செஞ்சுட்டு வந்திருக்காரு. இவருக்கும் பெங்களூரை சேர்ந்த நந்தினி அப்படின்ற பெண்ணுக்கும் கடந்த ஐந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி திருமணம் நடந்துச்சு. இந்த தம்பதிக்கு நான்கு வயதிலையும் மூன்று வயதிலையும் இரண்டு பெண் குழந்தைகள் இருக்காங்க. இந்த நிலையில தான் நந்தினிக்கும் பக்கத்து வீட்டு இருபத்தி ஒரு வயதான சஞ்சய் அப்படின்ற இளைஞருக்கும் இடையில காதல் ஏற்பட்டதா கூறப்படுது. இவங்களுடைய தவறான காதல் விவகாரம் கணவர் பாரத்துக்கு தெரிய வர மனைவிக்கும் கணவருக்கும் இடையில கடும் பிரச்சனை மூன்றுக்கு. அது மட்டும் இல்லாம தன்னுடைய மனைவிய பாரத் எச்சரிச்சுட்டும் வந்திருந்திருக்காரு. இதனால ஆத்திரமடைந்த மனைவி நந்தினி தன்னுடைய ஆண் நண்பர் சஞ்சயோட சேர்ந்து தன்னுடைய கணவரை கொலை செய்யறதுக்கு திட்டம் தீட்டினதா கூறப்படுது. கடந்த இரண்டு ஆண்டுகளா இவங்க ரெண்டு பேரும் தவறான உறவுல இருந்ததா சொல்லப்படக்கூடிய நிலையில தான் கடந்த ஜூலை இருபத்தி ஒன்றாம் தேதி சென்னையிலிருந்து ஊருக்கு வந்த கணவர் தன்னுடைய மனைவி மற்றும் மூன்று வயது மகளோட சேர்ந்து கடைக்கு போனதா கூறப்படுது. இந்த கடைக்கு போற திட்டத்தை வகுத்ததே மனைவி நந்தினி தான் அப்படின்னு சொல்லப்படுது. சாலையில போயிட்டு இருக்கும் போது திடீர்னு ஒரு மர்ம கும்பல் இவங்களுடைய வாகனத்தை குறுக்கிட்டு பாரத்தை சராமாரியா பயங்கர ஆயுதங்களால தாக்கி கொலை செஞ்சுட்டு தப்பிச்சு ஓடுனதா கூறப்படுது. இது தொடர்பா போலீசார் வழக்கு பதிவு செஞ்சு விசாரணை மேற்கொண்டுட்டு வராங்க. சம்பவத்தப்போ உயிரிழந்த பாரத்துடைய மூன்று வயது மகள் அங்க இருந்த நிலையில அந்த மகள் கொடுத்த வாக்குமூலம் தான் இந்த கேஸையே புரட்டி போட்டிருக்கு. சஞ்சய் மாமா தான் அப்பாவை கொன்னாரு அப்படின்னு இந்த பிஞ்சு குழந்தை அழுது கொண்டே சொன்ன இந்த வாக்குமூலம் தான் இந்த வழக்கினுடைய திருப்பு முனையா அமைஞ்சிருக்கு. அதுக்கப்புறமா தலைமறைவா இருந்த சஞ்சய அவருடைய மொபைல் எண்ண வச்சு மூன்று மணி நேரத்துல கையும் களவுமா பிடிச்சிருக்காங்க. மேலும் மனைவி நந்தினி மற்றும் சஞ்சய் குமாருடைய காதல் விவகாரம் தெரிய வர இவங்களுடைய திட்டமும் வெளிச்சத்துக்கு வந்திருக்கு. இருவரையும் போலீசார் கைது செஞ்சு தீவிர விசாரணையில ஈடுபட்டுட்டு வராங்க. பெண்ணோ ஆணோ இவங்களுடைய தவறான உறவால இன்னைக்கு பல பேருடைய குடும்பங்கள் சீரழிஞ்சிட்டு வருது. அப்படி ஒரு சோக சம்பவம் தான் வேலூர்ல நடந்திருக்கு. இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. மேலும் செய்திகளுக்கு ஒன் இந்தியா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.